என் பெயர் பிரியா. நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவள். நல்லடித்தனமான கல்வி பெற்றிருக்கிறேன். எனக்கு வயது 24. என் பெற்றோர்கள் எனக்கு ஏற்றவாறு திருமணம் ஏற்பாடு செய்ய முடிவெடுத்தனர். சில வாரங்களுக்குப் பிறகு ஒரு ஊரில் உறவினர் மூலம் ஒரு மோதிரம் கிடைத்தது. அவரது பெயர் குமார். இரு வீடுகளுக்கும் புரிந்து கொள்ளப்பட்டதும் ஈடுபாட்டு விழா நடந்து முடிந்தது. விரைவிலேயே திருமணமும் நடைபெற்ற மணமகளாக அவர்களது இல்லத்திற்கு சென்றேன். என் கணவர் மிகுந்த அன்புடன் இருந்தார். அவரது வீட்டில் அவர் மட்டும் அவரது அண்ணியுடன் இருந்தனர். மாமனார் மாமியார் சில ஆண்டுகளுக்கு முன்பே காலமானார்கள். கணவரின் அண்ணியும் விதவையாகவே இருந்தார். சில மாதங்களுக்கு முன்னர் அவரது துணைவர் ஒரு விபத்தில் உயிரிழந்தார். அவருக்கு வேறு உறவினர்கள் இல்லாததால் மாமியார் இல்லத்திலேயே தங்கியிருக்கிறார். அவர்களுக்கு பிள்ளைகளும் இல்லை. அவரது பெயர் லக்ஷ்மி. இளம் வயதில் தானே விதவையாகிவிட்டார். அதன் பின் அவர் மீண்டும் திருமணம் செய்யவில்லை. லக்ஷ்மி அக்கா மிகவும் நற்பணியாளராக இருந்தார். தெய்வீக பக்தியில் மூழ்கியவர். எப்போதும் அர்ச்சனை, நிவேதனம் என்கிற பணிகளை அன்புடன் செய்து வந்தார். எனக்கும் சில நாட்களில் அவரை மிகவும் விரும்பிவிட்டேன். என்னையும் என் கணவரையும் அன்போடு குறியீதாக பார்த்துக் கொள்வார். நானும் என்னால் இயன்ற வரம்பிற்கு அவருக்கு எந்த பணியையும் வழங்காமல் அனைத்து உழைப்புகளையும் முடித்துவிடுவேன். கணவர் என்னிடம், அம்மா இல்லாத இழப்பை அண்ணி இவ்வளவு காலம் அன்பால் நிரப்பினார். அவர் மகிழ்ச்சியில் இருந்தால்தான் நாம் இன்புற முடியும். நீயும் அவரை அன்போடு கவனி என்று அடிக்கடி சொல்வார். அவர் கூறியபடி நானும் அக்கறை செலுத்தினேன். நானும் அவரை லக்ஷ்மி அக்கா என்று அழைக்கத் தொடங்கினேன். அவருக்கு தேவையான சில உதவிகளை செய்வேன். துணிகளை துவைப்பது, அவருக்கு அவசியமான நேரங்களில் டீ கொடுப்பது என அனைத்தையும் செய்வேன். என் கணவர் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறார். அதிகாலையில் புறப்படுவார், மாலை தாமதமாகவே வீடு திரும்புவார். லக்ஷ்மி அக்காவும் மதிய நேரங்களில் சமையல் உதவியாக இருப்பார். மாலை நேரங்களில் வழிபாட்டுக்கு சென்று தனது அறைக்கு சென்று விடுவார். தனது அறையிலேயே தெய்வங்களின் உருவங்களை வைத்து அர்ச்சனை செய்வார். அதன் பின் சிறிய சிறிய பணிகளுக்கு அழைப்பார். நானும் மகிழ்ச்சியுடன் அவர் கூறியவற்றை செய்வேன். இத்தகைய வாழ்க்கை 2 ஆண்டுகளை தாண்டிவிட்டது. இதுவரை நமக்கு எந்த பிள்ளையும் இல்லை. என் கணவர் அண்ணியிடம் கூறி சிறப்பு அர்ச்சனைகளை நமக்காக செய்யச் சொல்லுங்கள், அவர் செய்தால் உறுதியாக பிறந்தமைவ நிகழும் என்றார். அவர் சொன்னபடி லக்ஷ்மி அக்காவிடம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் அடிக்கடி நம் இல்லத்திற்கு வந்து சிறப்பு வழிபாடுகளை செய்யச் சொல்லி வணங்கிவிட்டு செல்வார்கள்.
இதனால் லக்ஷ்மி அக்காவுக்கு அந்த ஊரில் அளவுக்கதிகமான மரியாதையும் புகழும் இருந்தது. ஒரு இரவு அனைத்து பணிகளையும் முடித்துவிட்டு படுக்கையை அணுகினேன். கணவர் ஏற்கனவே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். சற்று நேரம் உறங்கியதும் திடீரென விழித்துக் கொண்டேன். அதன்பின் தூக்கம் தொட்டதில்லை. நீண்ட நேரம் முயன்றும் வெற்றியில்லை. லக்ஷ்மி அக்கா முன்னர் என்னிடம் கூறியது நினைவுக்கு வந்தது. சில சமயங்களில் இரவு வழிபாடுகளை செய்வேன் என்று சொல்லியிருந்தார். எனக்கும் தூக்கம் வராததால் ஒருவேளை அவர் எழுந்திருந்தால் அவருடன் பேசிக் கொண்டிருக்கலாம் என அவரது அறையை நோக்கி நகர்ந்தேன்.
அறையின் அருகில் வந்தபோது ஒரு ஆண் குரல் கேட்டது. அது லக்ஷ்மி அக்காவின் அறையிலிருந்து வெளியேறியது. அந்த குரல் அவரது பெயரை உச்சரித்து ஏதோ உரையாடிக் கொண்டிருந்தது. நானும் கூர்ந்து கேட்கத் தொடங்கினேன். எனக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்த உணர்வு ஏற்பட்டது. இந்த நேரத்தில் லக்ஷ்மி அக்காவின் அறையில் இருக்கும் ஆண் யார், அவர் இங்கு என்ன தேவை என யோசிக்கத் தொடங்கினேன். அக்கா ஏதோ தவறான செயல் செய்கிறார் என்று தோன்றியது. இந்த நேரத்தில் ஒரு ஆணை தனது அறைக்கு அழைப்பதன் அவசியம் என்ன என்பது போலவும் சிந்தித்து இதை தவறாமல் கணவரிடம் தெரிவிக்க வேண்டுமென்று எனது அறைக்கு திரும்பினேன். அங்கு என் கணவர் சூடான உறக்கத்தில் இருந்தார். நானும் அவர் அருகில் சென்று அழைத்தெழுப்பினேன். துக்கத்திலிருந்து எழுந்து என்ன சம்பவம் என்று கேட்க அனைத்தையும் விவரித்தேன். நான் சொன்னதை கேட்டதும் அவரது முகம் சிவந்து விட்டது. என் கணவர், நீ என்ன பேசுகிறாய், தெரிந்து கொண்டாயா? என் அம்மாவை போன்றவர் மீது இப்படி பழி சுமத்துகிறாய்? உனக்கு இவ்வளவு துணிச்சல் எப்படி வந்தது என்று கோபமுற்றார். நானும், அமைதியாக இருங்கள், அவர் மீது குற்றம் சாட்ட வேண்டிய தேவை எனக்கில்லை. அவரது அறையிலிருந்து குரல் வந்தது உண்மைதான். வேண்டுமானால் நீங்கள் என்னுடன் வந்து பாருங்கள், அப்போது உங்களுக்கே உண்மை தெரியும் என்றேன். அவரும் ஒப்புக்கொண்டு, ஒருவேளை எதுவும் இல்லை என்றால் உன்னை விடமாட்டேன் என்றார். பின்னர் இருவரும் சேர்ந்து லக்ஷ்மி அக்காவின் அறைக்கு சென்று கதவை விரைவாக திறந்தோம். அங்கு கண்ட காட்சி என்னை முற்றுலக அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. லக்ஷ்மி அக்கா அமைதியாக தெய்வ உருவத்திற்கு முன் அமர்ந்து அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். நாங்கள் கதவை திறந்து வந்ததும் எங்களை பார்த்து என்னவென்று என்று கேட்டார். பின்னர் கணவர் சமாளித்து, தலைவலி மருந்து முடிந்துவிட்டது, அதை எடுத்துப் போகலாம் என்று வந்தோம் என்றார். லக்ஷ்மி அக்காவும் அங்கே இருப்பது போல் கைகளைக் காட்ட அதை பெற்றுக்கொண்டு என் கணவர் வந்தார். நானும் அறையை முழுவதும் உற்று பார்த்தேன். ஆனால் அங்கு எந்த ஆணும் இல்லை. எனக்கு இது குழப்பமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அவரது அறையிலிருந்து வந்த குரல் யாருடையது என யோசித்து நானும் கணவர் பின்தொடர்ந்து வந்தேன். நம் அறைக்கு வந்ததும் கணவர் கோபத்தில் என் கன்னத்தில் ஒரு அரைப்பை விட்டார்.
இதை நான் ஒரு நொடியும் எதிர்பார்க்கவில்லை. அந்த அரைப்பில் ஒரு பக்கமாக சரிந்து விழுந்தேன். கணவர் என்னிடம் வந்து, என் அண்ணி என் அம்மாவை போன்றவர். அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டு வைப்பதை நிறுத்து. இனி உன் அண்ணியைப் பற்றி எந்த குற்றமும் சொன்னால் உன்னை விலகல் செய்து விடுவேன் என்றார். இப்போதே உன்னை விலகல் செய்ய வேண்டுமென்று தோன்றுகிறது. ஆனால் உனக்கு ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன். இது கூட என் அண்ணிக்கு உன்னை பிடிக்கும் என்பதால்தான். மரியாதையுடன் நடந்து போல் என கோபத்தில் சத்தமிட்டார். சிறிது நேரத்தில் அவரும் உறங்கிவிட்டார். நான் ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தேன். நான் அவரிடம் உண்மையைத்தான் சொன்னேன். ஆனால் என்னிடம் இவ்வளவு கோபம் காட்டுகிறார். அண்ணி மீது அவ்வளவு அன்பு கொண்டிருப்பது தவறில்லை. ஆனால் உண்மையும் பொய்யும் என்ன என தெரியாமல் விலகல் செய்வேன் என அச்சுறுத்துகிறாரே என என் கணவர் மீது எனக்கு கோபம் வந்தது. மறுநாள் அதிகாலை என் கணவர் என்னிடம் ஒன்றும் பேசாமல் கோபத்தில் அவரது நிறுவனத்திற்கு சென்று விட்டார். அவர் போனபின் சமையலறையில் உழைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது என் அருகில் வந்த லக்ஷ்மி அக்கா, எதற்காக நீயும் உன் கணவரும் நேற்று இரவு என் அருகில் வந்தீர்கள் என கேட்டார்.
எனக்கு ஒரு கணம் பதட்டம் வந்தது. பின் சமாதானமாக, அக்கா, உங்கள் அறையிலிருந்து ஒரு ஆண்குரல் கேட்டது. எங்கே உங்கள் அறையில் கொள்ளைக்காரன் நுழைந்துவிட்டானோ என்று பயந்து நான் தான் அவரை அழைத்துக் கொண்டு வந்தேன். நாங்கள் நினைத்தபடி யாரும் இல்லை. நான் தான் தவறாக கேட்டு உங்களை தொந்தரவு செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றேன். என்னை பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மி அக்கா, என்னிடம் கொள்ளைக்காரன் வந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும். ஒழுக்கமாக மரியாதையுடன் நான் சொல்வது போல் நடந்து கொள். இல்லையென்றால் இப்போதே குமாரை சொல்லி உன்னை விலகல் செய்து வைத்து விடுவேன். எனக்கு அதற்கு நீண்ட நேரமாகாது. நான் சொன்னால் குமார் எதையும் செய்வான். மரியாதையுடன் நடந்து கொள் என அச்சுறுத்தும் தொனியில் பேசிவிட்டு சென்றார். முதல் தடவையாக என்னிடம் அப்படி பேசிவிட்டு சென்றார் லக்ஷ்மி அக்கா. எனக்கு அதிர்ச்சியும் சற்று பயமும் வந்தது. இவர் சொல்வது போல் குமாரை நம்மை விலகல் செய்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்து, இதை இப்படியே விட்டுவிடலாம், நாம் தான் தவறாக கேட்டிருப்போம் என மனதை தேற்றிக்கொண்டு அப்படியே விட்டுவிட்டேன். என் கணவரிடமும் நான் தான் தெரியாமல் கேட்டுவிட்டு உங்களை கோபப்படுத்திவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், இனி இப்படி நடக்காது என உறுதியளித்து அவரின் கோபத்தை குறைத்தேன். அவரும் என்னிடம் சமாதானமடைந்து, அண்ணிதான் என்னை அன்புடன் பார்த்து கொண்டார், அவருக்கு நான் நன்றியுடன் இருக்கிறேன், நீயும் அதுபோல் செய் என மீண்டும் ஒரு முறை அறிவுரை கூறினார்.
நானும் அனைத்தையும் மறந்து முன்னென்றால் போல லட்சுமி அக்காவுக்கும் என் கணவருக்கும் அன்பான சேவைகளை செய்து வந்தேன். ஆனாலும் மனதுக்குள் அன்று இரவு என்ன நடந்திருக்கும் என சிந்தித்துக் கொண்டே இருந்தேன். 10 நாட்கள் கடந்து மீண்டும் அதுபோல தூக்கம் வராமல் தவித்தேன். இந்த முறை என்ன நடக்கிறது என பார்க்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. நானும் கணவரை கவனித்தேன். அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். மெதுவாக கதவை திறந்து லட்சுமி அக்காவின் அறைக்கு சென்றேன். அன்று போலவே இன்றும் ஆண் குரல் கேட்டது. அந்த குரல் சற்று தெளிவாக வெளியானது. இதன் மூலம் லட்சுமி அக்கா வேறொருவருடன் தொடர்பில் இருக்கிறார் என உறுதியாக ஏற்றுக்கொண்டேன். ஆனாலும் இந்த முறையும் கணவரிடம் சொல்லி எனக்கே தண்டனை பெற தயாராக இல்லை. ஏனெனில் அண்ணியின் அன்பில் என் கணவர் மெய்யாகவே இருக்கிறார். அவரிடமல்ல, அந்த ஊரில் உள்ள யாரிடமும் இதுபோல் சொன்னால் நம்ப மாட்டார்கள். நானும் இதை இப்படியே விட்டுவிடலாம் என முடிவெடுத்து விட்டேன். கணவர் இல்லாதவர்வர் ஏதாவது செய்துவிட்டு போகட்டும், நமக்கு தொல்லை தரதாவரே சரிதான் என விலகியிருக்கிறாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் சிந்தித்தது போல நடக்கவில்லை. லட்சுமி அக்கா முன்பு அன்புடன் இருந்தார். ஆனால் இப்போதெல்லாம் அதிகமாக கோபமாக நடந்து கொள்வார். தேவையின்றி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தத் தொடங்கினார். எதற்கெடுத்தாலும் உன்னை விலகல் செய்ய வைத்து விடவேன் என அச்சுறுத்தத் தொடங்கினார். என் கணவரிடமும் சிறு சிறு குறைகளை என்னை பற்றி சொல்லி அவரையும் என் மீது கோபப்படச் செய்தார். லட்சுமி அக்காவால் என் வாழ்க்கையில் அமைதி சிறிது சிறிதாக போய்விட்டது. இந்த 5 மாத காலம் எனக்கு மிகுந்த துன்ப காலமாக இருந்தது. ஒரு நாள் கணவரிடம், இன்று பிள்ளை இல்லாமை சிகிச்சைக்காக ஒரு மருத்துவரிடம் பரிசோதனை செய்துள்ளேன். மதிய நேரம் அந்த அறிக்கை கிடைக்கும்போது உங்களையும் அழைத்து வர சொன்னார் என்றேன். கணவர், மதிய நேரம் சற்று முன்கூட்டியே வந்து விடுகிறேன், நீயும் தயாராக இரு, நாம் போய் என்னவென்று பார்ப்போம் என கூறிவிட்டு வேலைக்கு சென்றார். அவர் சொன்னபடி மதிய நேரம் வந்து என்னை அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு இருவருமாக சென்றோம். மருத்துவர் என் பரிசோதனைகளை பார்த்துவிட்டு இருவரையும் அழைத்து, உங்களுக்கு பிள்ளை வேண்டாம் என்று நினைக்கும்போது எதற்காக சிகிச்சைக்கு வந்தீர்கள் என கேட்டார்.
நாங்கள் இருவரும் அவரை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தோம். ஒன்றும் புரியாமல் ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என அவரிடமே கேட்க, உங்களுக்கு எந்த குறைக்கும் இல்லை, ஆனால் பிள்ளை உருவாகாமல் இருக்கும்படி அடிக்கடி மருந்துகளை உங்கள் மனைவி எடுத்துவார், அதனால்தான் அப்படி கேட்டேன் என்றார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கணவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. நான் இதுவரை அதுபோன்று எந்த மருந்தும் எடுத்ததில்லை. எனக்கு இன்னும் குழப்பம் இருந்தது. மருத்துவரிடமும் அதேபோல் ஒன்றுமில்லை என கூறிவிட்டு வீட்டிற்கு கிளம்பினோம்.
வரும் வழியில் ஓரளவு எனக்கு புரிந்துவிட்டது. லக்ஷ்மி அக்காதான் நமது உணவில் ஏதோ ஒரு மருந்தை கலந்து கொடுத்துள்ளார். இதை கணவரிடம் சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். என்ன செய்வது என்று குழப்பத்தில் வீட்டிற்கு வந்தோம். வீட்டின் வாசல் திறந்தே இருந்தது. நாங்கள் குழப்பத்துடன் உள்ளே நுழைய லக்ஷ்மி அக்காவின் அறையிலிருந்து உரையாடல் குரல்கள் கேட்டன. லக்ஷ்மி அக்கா, விரைவாக அதிலுள்ள பணத்தையும் நகைகளையும் எடுத்து வைத்து விடுங்கள் என்று யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தார். பதிலாக அந்த ஆண் குரல், ஆமாம், மருத்துவமனைக்குப் போனவர்கள் திரும்பி வருவார்கள், அதற்குள் இதை விட்டுச் சென்றுவிட வேண்டும் என சொல்லும் குரல் வந்தது. எனக்கும் என் கணவருக்கும் அவர்கள் பேசியது தெளிவாக கேட்டது. கோப்புற்ற என் கணவர் வேகமாக அண்ணியின் கதவை திறந்து உள்ளே பாய்ந்தார். அங்கு ஒரு ஆண் நின்று கொண்டிருந்தான். கோபத்தில் அவனை தாக்கி அடிக்கத் தொடங்கினார். இதை பார்த்து பதறிய லக்ஷ்மி அக்கா என் கணவரை அளவுக்கு அதிகமாக தடுக்க முயன்றார். ஆனால் அவர் கேட்கவில்லை. என்னிடம் வந்து, தயவு செய்து உன் கணவனை நிறுத்தச் சொல்லு, நான் சொல்வதை இருவரும் கேளுங்கள் என கைகளை சேர்த்து வேண்டுதல் செய்யத் தொடங்கினார். எனக்கு இதை பார்க்கும்போது மகிழ்ச்சி ஏற்பட்டது. இவ்வளவு நாட்கள் எனக்கு செய்த கொடுமைகளுக்கு இன்று கையும் களவுமாக பிடித்துக் கொள்ளப்பட்டு விட்டார்கள் என மனதுக்குள் சிரித்தேன். அதை வெளிப்படுத்தாமல் கணவரிடம், சற்று நிறுத்துங்கள், அவர் என்ன சொல்கிறார் கேட்டுப்பாரும் என கூறினேன். அவரும் கொஞ்சம் அமைதியானார். லக்ஷ்மி அக்காவும் பேசத் தொடங்கினார். அருகில் நிற்கும் ஆணை காட்டி, இவர் என் அண்ணனின் தம்பி. முன்பிருந்தே இவருக்கு என் மீது அன்பு இருந்தது. ஆனால் அதை என்னிடம் வெளிப்படுத்தவில்லை. இதற்கிடையில் இவரது அக்காவுக்கும் என் அண்ணனுக்கும் விலகலாகிவிட்டது. எனக்கும் உன் அண்ணனுக்கும் திருமணம் முடிந்து நான் இங்கு வந்துவிட்டேன். அதன்பின் உன் அண்ணன் இருந்த செய்தி கேள்விப்பட்டு என்னை பார்க்க வந்தார். பின்னர் என்னிடம் தனது அன்பை வெளிப்படுத்தி திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார். நானும் நமக்கு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். இவரும் அடிக்கடி நம்ம வீட்டிற்கு வருவார். நான் தான் என் அறையின் ஜன்னல்களை திறந்துவிட்டு இரவு முழுவதும் பேசிக் கொண்டிருப்போம். இதைத்தான் உன் மனைவி ஒரு நாள் பார்த்துவிட்டாள். இதனால் எனக்கு அவள் மீது கோபம் வந்தது. எனக்கு முன்பிருந்தே இந்த வீட்டில் நாம் சொல்வதை அனைவரும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. உன்னை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. எப்போதும் நான் சொல்வதை நீ கேட்பாய். ஆனால் உன் மனைவி என் மீது சந்தேகப்படத் தொடங்கினாள். அதனால்தான் அவளைப் பற்றி உன்னிடம் குறை கூறத் தொடங்கினேன். இங்கே உனக்கு பிள்ளை வந்தால் நீ என் மீது வைத்திருந்த மரியாதையும் அன்பும் மாறிவிடுமோ என்று நினைத்து பிள்ளை வராமல் பார்த்து கொண்டேன்.
அதற்காக உணவில் சில மருந்துகளையும் கலந்து உன் மனைவிக்கு தெரியாமல் கொடுத்தேன். என்னை மன்னித்துவிடு. இப்போது நானும் அவரும் திருமணம் செய்து கொண்டு புதிய வாழ்க்கையை தொடங்கப் போகிறோம் என கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த என் கணவர் கோபத்தில் துடித்தார். லக்ஷ்மி அக்காவின் கண்ணில் ஒரு அரைப்பை விட்டார். இதை நான் ஒரு நொடியும் எதிர்பார்க்கவில்லை. லக்ஷ்மி அக்காவும் எதிர்பார்க்கவில்லை.
அம்மாவைப் போல், அம்மாவைப் போல் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் திடீரென அடிக்கப்பட்டதும் எனக்கு மகிழ்ச்சியில் மனம் நிறைய போட்டது. லக்ஷ்மி அக்காவிடம் என் கணவர், உங்களை என் அம்மாவாகவே கருதினேன். ஆனால் நீங்கள் இப்படி செய்வீர்கள் என்று நான் கனவிலும் யோசித்துப் பார்க்கவில்லை. நான் உங்களுக்கு என்ன துரோகம் செய்தேன் என ஆத்திரமாக கேட்டார். லக்ஷ்மி அக்கா தலையை குனிந்தபடியே நின்றிருந்தார். பின்னர் அவர், நான் செய்ததை அனைத்தையும் மன்னித்து விடுங்கள். இப்போது அவரிடம் சென்று திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். இனி என்னால் உங்களுக்கு எந்த தொல்லையும் வராது. நான் போகிறேன் என அந்த ஆணை பார்த்தார். அவன் வலுவாக சிரிக்கத் தொடங்கினான். எதுவும் புரியாமல் நின்று கொண்டிருந்த லக்ஷ்மி அக்காவிடம் அவன் பேசத் தொடங்கினான். என் அக்காவின் விலகலுக்கு நீதான் காரணம் என்று எனக்கு தெரியும். அவளைப் பற்றி உன் அண்ணனிடம் இல்லாதவற்றையும் பொய்களையும் சொல்லி விலகல் செய்ய வைத்துவிட்டாய். அதற்கு பழிவாங்கவே நான் உன்னை காதலிப்பது போல் நாடகம் நடத்தினேன். அன்பை பயன்படுத்தி எனக்கு தேவையானவற்றை அனுபவித்துக் கொண்டேன். இப்போதும் உன்னை அழைத்து சென்று உன்னிடம் உள்ள நகைகளையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டு எங்காவது விட்டு செல்லலாம் என்றே முடிவு செய்து காத்திருந்தேன். அப்போதுதான் உன்னை நல்லவள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் உன் வீட்டாரும் ஊரில் உள்ளவர்களும் உன்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள். அப்போதுதான் அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் உனக்கு புத்தி வரும் என்று நினைத்தேன். அதற்குள் உன் கணவனுக்கு விஷயம் தெரிந்துவிட்டது. இனி அவர் பார்த்துக் கொள்வார். நான் போகிறேன் என கூறிவிட்டு நடக்கத் தொடங்கினார். இதை ஒரு நொடியும் எதிர்பார்க்காத லக்ஷ்மி அக்கா அவரது காலை பிடித்து அழத் தொடங்கினார். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நாம் இருவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையை தொடங்கலாம். என்னை ஏற்றுக்கொள் என கதறி அழுதார். இதை அவர் கண்டு கொள்ளவே இல்லை. காலால் முகத்தை உதைத்துவிட்டு சென்றார். இதை பார்க்கும்போதே எனக்கே அவர் மீது சற்று கருணை ஏற்பட்டது. கணவரும் கொஞ்சம் கோபம் குறைந்து அவரது அறைக்கு சென்றுவிட்டார். நானும் எதுவும் பேசாமல் அவருடன் அறைக்குள் வந்தேன். மறுநாள் என் கணவர் லக்ஷ்மி அக்காவை வேறொருவருக்கு திருமணம் செய்வதாக முடிவெடுத்தார். லக்ஷ்மி அக்காவை அழைத்து என் கணவர் ஒரு பையில் பணத்தை நிரப்பி அவரிடம் கொடுத்தார்.
இது இந்த இல்லத்தின் பாதி பங்காக பிரிந்தால் வரும் தொகை. என் காலமான அண்ணனின் பகுதியாக இதை உங்களுக்கு அளிக்கிறேன். இனிமே உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இவ்வளவு காலம் இங்கிருந்ததற்காக திருமண செலவினை முழுவதும் நானே ஏற்கிறேன். உங்களுக்கு ஏற்றவாறு திருமணம் செய்து வைக்கிறேன். இனி உங்களுக்கு இந்த இல்லத்தில் இடமில்லை. உங்களைப் போன்ற ஒரு பெண் மீது அன்பு கொண்டதை நினைக்கும்போது என்னிடமே அவமானம் தோன்றுகிறது. திருமணத்திற்குப் பின் தயவு செய்து இங்கு வந்துவிடாதீர்கள் என கூறினார். லட்சுமி அக்காவிற்கு அனைத்தும் தெளிவாகிவிட்டது. இனிமே இவர்களிடம் தங்க முடியாது. மரியாதையுடன் வாழ வேண்டுமென்றால் இந்த திருமணத்தை ஏற்பது தவிர வேறு வழியில்லை என்பதை உணர்ந்து பின்னர் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். திருமணமும் நடைபெற்றது. 2 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இதுவரை நான் லக்ஷ்மி அக்காவை பார்க்கவே இல்லை. நமக்கும் ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. நாங்களும் எந்த தடையும் இன்றி அமைதியாக வாழ்க்கையை தொடர்ந்து வருகிறோம்.